தமிழுக்கு எதிராக நின்ற பெரியாரை போய் அவர் போய் அப்படி பண்றதுன்றது அதெல்லாம் தெரிஞ்சுதான் அவர் பண்ணியிருப்பாருன்னா என்ன அர்த்தம் இருக்கு இதுல?
மலம் திண்ணியினுடைய மலத்தை தின்னவனுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா? அவன்லாம் ஒரு ஆள், அவன் பேசுகிறான்ட்டு அவன் இப்படி கேள்வியை எடுத்துக்கிட்டு என்கிட்ட வந்து பேசு. உங்களை மாதிரி சாதிக்கு ஒரு தலைவர்களை வச்சுக்கிட்டு அப்படியே பெரிய பெரிய சூரட்டடிச்சு சென்னை நகரில் விளம்பரம் தேடுறதுக்காக ஓட்டக்கூடியவரா விஜய்? தே கைதேர்ந்த அரசியல்வாதியாக களத்தில் குதிக்கிறார். என்னை பொறுத்தவரை நான் அப்படி தான் சொல்லுவேன். எங்கேயோ பிறந்த செகுவாரா ஏற்பீங்க, இங்கே பிறந்த பெரியாரை ஏற்றுக்க மாட்டீங்களா? என்ன அரசியல் உங்கள் அரசியல்? நான் சொல்கிறேன், என்கிட்டே சொன்னார் சீமான, இளவலை ரெண்டு துண்டு விரிப்போம். என்னென்ன துண்டு? ஒரு ஒன்று தமிழ் தேசிய துண்டு, ஒன்று திராவிட துண்டு. எந்த துண்டில் அதிக காசு வருதோ அதை தூக்கி தோளில் போட்டுட்டு போயிட்டே இருப்போம். தமிழ் தேசிய துண்டில் இப்போ காசு நிறைய வருது, அதை தூக்கி தோளில் போட்டுட்டு போயிட்டு இருக்கிறார். தினந்தோறும் கட்சியை விட்டு வெளியில் போயிட்டு இருக்கிறாங்க. நான் இன்னொரு குற்றச்சாட்டை பதிவு பண்ணுறேன்.
விடுதலை சிறுத்தைகளை உடைப்பதற்கா?
உடைப்பதற்கு ஆமாம், அன்னைக்கு பிஜேபி அஜெண்டாவை தான் திமுக கையில் எடுத்திருக்கு. நாம் தமிழரை உடைக்கணும், அதுக்கு ஒருத்தனை ரெடி பண்ணிடுச்சு. விடுதலை சிறுத்தைகளை உடைக்கணும், அதுக்கு ஒருத்தரை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதிய கூட்டணி உருவாகிறது. அந்த கூட்டணியில் எழுச்சி தமிழர் இடம்பெறுகிறார். திமுக கூட்டணி நீடிப்பதற்கு
நடிகர் விஜய் அவர்கள் தந்தை பெரியார் அவர்களுடைய பிறந்த நாளைக்கு திடலுக்கே போய் மரியாதை செலுத்தியிருக்கிறாரு. அதுக்கான பல எதிர்ப்புகள் இதெல்லாம் வந்துட்டு இருக்குது. குறிப்பாக வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் தம்பி வந்து நம்ம கூட வருவார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர். தமிழ்நாட்டினுடைய தலைவர்கள் இருக்கிறாங்க, ரெட்டமலை சீனிவாசன், இவங்க எல்லாருக்குமே இருக்காங்க, முத்துராமலிங்க தேவர், இவங்க எல்லாருக்கும் மரியாதை செலுத்தணும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. குறிப்பாக இன்னும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சில யூடியூபர்களும் விஜயை வந்து சின்ன எதிர்ப்பை காட்டுற மாதிரியும் பண்ணுறாங்க. எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்த?
மரியாதைக்குரிய தோழர் விஜய் அவர்கள் எடுத்திருக்கிற அரசியலை நான் வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன். எதிர் திசையில் கூக்குரலிட்டுக்கிட்டு இருக்கிற சீமானுக்கு ஒரு பதில். குளத்தூருக்கும் பக்கத்தில் புலியூர்னு ஒரு ஊர் இருக்குது தெரியுமா? புலிகள் மாண்டு போன கல்லறைகள் அங்கே இருக்குது தெரியுமா? முதல்ல நீங்கள் போங்க அங்கே. அங்கே போய் கல்லறையில் போய் காணிக்கை செலுத்துங்க. மாவீரர்கள் உறங்கி கொண்டிருக்கிறார்கள். மகத்தான போர் மறவர்கள் கண்ணயர்ந்து உறங்குகிறார்கள். காந்தல் மலரை சூடி உங்களால் வீர வணக்கம் செலுத்த முடியுமா? சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். நாம் தமிழர் கட்சியை உருவாக்கிய அண்ணன் சுபா முத்துக்குமாருடைய கல்லறையை போய உங்களால் தர முடியுமா? சாக்கடை முருகன் என்கிறவன் அண்ணன் சுபா முத்துக்குமாருடைய கல்லறையை அடித்து நொறுக்கி இல்லாமல் பண்ணி உள்ளே இருந்த எலும்பு கூடுகளையே எடுத்து வங்காள விரிகுடா கடலில் தூக்கி வீசியதாக வரலாறு. சீமான் பதிச்சுள்வாரா? அதுக்கு போய் சாமி கும்பிடுவாரா? அந்த கல்லறைக்கு பூ வைப்பாரா காந்தல் மலரை?
பெரியாருக்கு போயே வீர வணக்கம் செலுத்திட்டாரு, அவருடைய பிறந்த நாளில் கலந்துக்கிட்டார். ஏன் குதிக்கிறீங்க? ஆரம்ப கால அரசியல் அப்படியே திரும்பி பாருங்க. எம்ஜிஆர் நகர் பொதுக்கூட்டங்களில் பெரியார் படம் பொறித்த கருப்பு பனியனை போட்டுக்கிட்டு பெரியாரை பற்றி வாயிலேயே பேசிய வாய் தான் சீமான் வாய். இப்போ என்ன மலந்தின்ன வாயா? நீங்கள் செகுவேராவை ஏற்றிருக்கிறீர்கள், அப்படித்தானே? ஏன் பெரியாரை ஏற்க மறுக்கிறீங்க? எங்கேயோ பிறந்த செகுவேரா ஏற்பீங்க, இங்கே பிறந்த பெரியாரை ஏற்றுக்க மாட்டீங்களா? என்ன அரசியல் உங்கள் அரசியல்? நேதாஜி ஏற்றுக்குவீங்க, இங்கே இருக்கிற பெரியாரை ஏற்றுக்க மாட்டீங்களா? ஜம்மு காஷ்மீர்லேருந்து பருக் அப்துல்லாவை ஏற்றுக்குவீங்க, இங்கே இருக்கிற பெரியார்.
இல்லை, நாம் தமிழர் கட்சி பதட்டம் ஆறாங்கன்னு சொல்றீங்களா? விஜய் வந்து பெரியாருக்கு மரியாதை செலுத்தினதை நாம் தமிழர் கட்சி ஒரு பதட்டம் ஆறாங்கன்னு பாக்குறீங்களா? அப்போ
பதட்டம் இல்லை, பொறாம வந்துருச்சு. ஏனடா இதை நம்ம திராவிடத்தை அழிப்போம்னு நினச்சோம், ஒழிச்சோம் ஒழி ஒழிப்போம்னு நினச்சோம், இன்னொருத்தன் உருவாகி வர்றானேன்னு ஆத்திரம். புரியுதுங்களா? இப்போ பெரியார் இந்த மண்ணை பண்படுத்தியவர், நீங்கள் புண்படுத்தியவர். அவர் எடுத்தோடனே பேசும்போதே பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு போக முடியுமா? போவாங்க தான். போயிட்டா என்ன பண்ணுவீங்க?
இமானுவேல் சேகரனின்னு சொல்றாரு.
ஆ, இமானுவேல் சேகரனுக்கு போவார். இப்போ தான் அரசியல் கட்சி தொடங்கியிருக்கிறாரு. நான் ஒன்று சொல்கிறேன், எல்லாருக்கும் போகணுங்கிறதும் கட்டாயமா? அவசியம் இருக்கா என்ன? உங்களை மாதிரி சாதிக்கு ஒரு தலைவர்களை வச்சுக்கிட்டு அப்படியே பெரிய பெரிய சூரட்டடிச்சு சென்னை நகரில் விளம்பரம் தேடுறதுக்காக ஓட்டக்கூடியவரா விஜய்? தே கைதேர்ந்த அரசியல்வாதியாக களத்தில் குதிக்கிறார். என்னை பொறுத்தவரை நான் அப்படி தான் சொல்லுவேன்.
இல்லை கை நான் இந்த வார்த்தையை நீங்கள் சொன்னதுனால என்ன இதை கேட்குறேன். பொதுவாக பெரியாரை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் அரசியல் எல்லா கட்சிகளும் பெரியாரை பேசுவாங்க, போவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு டம்லைன் பாலிடிக்ஸை விஜய் பண்ணுறாருன்னு பார்க்கக்கூடாதா?
அப்படிலாம் பார்க்க முடியாது.
என்ன உள்ளடக்கமாக அவர் என்ன பெரியாரை பற்றி வந்துருச்சு?
ஏங்க பெரியாருடைய இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, பெரியாரை உள்வாங்கியிருக்கிறார், பெரியாரை படித்திருக்கிறார்.
நீங்கள் இவர் பெரியார் உள்ளபூர்வமாக தான் பேசுகிறேன்னு எப்படி நீங்கள் சொல்கிறீங்க?
அவர் வந்து ஒரு இந்திய சுதந்திரம் வந்து கேலி கூத்தானதுன்னு சொன்னார், அதை கூட அவர் உள்வாங்கியிருக்கலாம்.
இடையில சாய்பாபா கோயிலுக்கு போன மாதிரிலாம் செய்திகள் வந்துச்சுங்களா?
அவர் போவாருங்க.
பெரியாரையும் இங்கே வந்து பெரியாருக்கு, அங்கே வந்து சாய்பாபாக்குன்னா இதே முரண்பாடு இல்லையா?
நீங்கள் இல்லை இல்லை பெரியார் வந்து கடவுள் இல்லை என்கிற தத்துவத்தை விதைத்தவர் தான். நான் அதே கட பெரியார் வந்து ஜாதி இல்லை என்று சொன்னவரும் பெரியார் தான். சாதி இல்லை அப்படிங்கிற பக்குவத்தில் பருவத்தில் விஜய் வந்து அந்த அந்த தோணியில் வந்து நிற்கலாம். கடவுள் இல்லவே இல்லை இல்லைன்னு சொன்னார், அந்த பக்குவத்தில் அவர் நிற்காமல் போகலாம். பெரியார்கிட்ட நிறைய கோட்பாடுகள் இருந்தது. கடவுள் மறுப்பு கொள்கை கோட்பாடு மட்டுமல்ல, பெண் அடிமைத்தன கோட்பாடுகளும் உண்டு. அடிமைத்தனமே இருக்கக்கூடாதுன்னு சொன்ன கோட்பாடை உள்வாங்கிக்கிட்டாரு, அதனால் போகிறார்.
இல்லை, சாட்டை துரைமுருகன் என்ன கேட்குறாருன்னா, விஜய் வந்து ஒரு தமிழர், தமிழ் தேசியம் இந்த அரசியலுக்குள்ள வரவரா இருந்தாரு. தமிழுக்கு எதிராக நின்றா பெரியாரை போய் அவர் போய் இப்படி பண்றதுன்றதை அதெல்லாம் தெரிஞ்சுதான் அவர் பண்ணியிருப்பாருன்னா என்ன அர்த்தம் இருக்கு இதுல?
மலம் திண்ணியினுடைய மலத்தை தின்னவனுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா? அவன்லாம் ஒரு ஆள், அவன் பேசுகிறான்ட்டு அவன் கேள்வியை எடுத்துக்கிட்டு என்கிட்ட வந்து பேசு.
சரி, விஷயத்துக்குள்ளே வருவோம். பெரியார் தமிழுக்கு எதிராக பேசினவர், அவருக்கு வந்து ஒரு தமிழ் தேசிய அரசியலில் வரக்கூடிய விஜய் இப்படி பண்ணலாமாங்கிறத வேற ஒரு குரல்ல கேட்குறாரு.
தமிழ் தேசிய அரசியலுக்குள் அவர் வருவார், வந்தார். ஏன் தனி நாடு தமிழ தமிழ்நாடு தமிழருக்குன்னு சொல்லலையா? உங்களுக்கு முன்னாடி அவர் தானே விதை விதைச்சது. சரி, அவருடைய சித்தாந்தங்களை பின்பற்றக்கூடிய கோவை ராமகிருஷ்ணனும் கொளத்தூர் மணியனும் நீங்கள் தலைவராக ஏற்றிருக்கிற தலைவர் பிரபாகரனை தன் வீட்டுக்குள் வச்சு அழகு பார்த்த தலைவர் பெருமக்கள் தானே. புலிகளை வளர்த்தெடுத்த இயக்கம் திராவிட இயக்கம். உன்னால் பேச முடியுமா? முத்துராமலிங்க தேவரும் பெரும்பிடுகு முத்தரையரும் வந்து புலிகளை ஆதரிச்சாங்களா? அப்போல்லாம் புலிகள் இயக்கம் இருந்ததா? பெரியாரே இல்லையே. ஆனால் பெரியாருடைய சித்தாந்தவாதிகள் புலிகளை ஆதரித்தார்கள். நான் இப்போ பேசுகிறேன், பசும்பொன் திருமகனாருடைய சித்தாந்தவாதிகள் புலிகளை ஆதரித்தார்களா? போலி வேஷம் போட்டார்கள். பெரும்பிடுகு முத்தரையரை ஆதரிக்கக்கூடியவர்கள் புலிகளை ஆதரித்தார்களா? அந்த சித்தாந்தத்தை ஆதரித்தார்களா? சொல்லுங்க. வாவேசு ஐயரை நீங்கள் போற்றி கொண்டாடுவீங்க, ஆனால் பெரியாரை நீங்கள் ஏற்க மாட்டீங்க, அப்படித்தானே?
தமிழுக்கு எதிராக பேசினாருன்னு தானே அவர் சொல்கிறாங்க.
என்ன தமிழுக்கு எதிராக பேசினார்?
திருக்குறளுக்கு இழிவுபடுத்துகிற மாதிரி பேசினாருன்றாங்க. த தா தமிழை வந்து ஆங்கிலத்தை தான் நீங்கள் பயன்படுத்தணும், ஒரு பணிப்பெண்ணை கூட த ஆங்கிலத்தை தான் பயன்படுத்தணும்னு சொன்னார் தான்.
ஆதாரம் இருக்கா? சொன்னார் தான். அடுப்படி பெண்களும் ஆங்கிலம் கற்க வேண்டும் சொன்னார் தான். பெரியார் மேலே எமக்கும் முரண்பாடு உண்டு, நான் இல்லைன்னு சொல்லலை.
அப்போ இவர் தமிழுக்கு எதிரானவர் தானே பெரியார்?
வை யார் எப்படி சொல்கிறீங்க?
இல்லை, வீட்டில் கூட அதை ஆங்கிலத்தை தான் பயன்படுத்தணும் அப்படின்றாருன்னா அப்போ தமிழுக்கு எதிரானவர் தானே.
ஏங்க அடுப்படி பெண்கள் இல்லை இல்லை அடுப்படி பெ உலகம்
இப்போ தமிழ் தேசியம் பேசுகிறவருக்கு பெரியார்ட்ட என்ன வேலை இருக்குது?
ஏங்க உலகளாவிய மொழியாக ஆங்கிலம் பிரயோகப்படுத்தப்படுகிறது. அடுப்படி பெண்களும் ஆங்கிலம் கற்க வேண்டும்ங்கிறது நீங்கள் என்ன தப்பு?
அது தமிழுக்கு எதிரானது தானே.
என்ன தமிழுக்கு எதிரானது நான் கேட்குறேன். அப்போ சமஸ்கிருதம் கிட்டத்தட்ட பலாயிரம் ஆண்டுகளாக தமிழுக்கு உள்ள நுழைஞ்சு அந்த மொழியை சிதைச்சிச்சு, அது எதிரானது இல்லையா? ஆங்கிலமாக வந்து சிதைச்சது, சமஸ்கிருதம் சிதைச்சதே, அதை பற்றி பேசியது உண்டா? சமஸ்கிருதம் வந்து தெரிஞ்சதுனால தானே கேரளாவும் கர்நாடகாவும் ஆந்திராவும் வெவ்வேறு பிரதேசங்களாக வெவ்வேறு மொழிகளாகி போனது. சீமான் இதுக்கு வாய் திறந்தா திறப்பாரா? ஏன் சமஸ்கிருதத்தை பற்றி பேசவே மாட்டேங்கிறாரு? பெரியார் வந்து இங்கிலீஷ் அதை உ உயர்த்தி பிடிச்சாருன்னா அதுக்கு மட்டும் ஏன் கோபம் வருது? நான் கேட்குறேன், அது என்ன அர்த்தம்ங்கிறேன். போலி வேஷம் போடக்கூடாது.
இல்லை, திருக்குறளை இழிவுபடுத்தினாரா பெரியார்? அதை தான் திரும்ப திரும்ப வைக்கிறாங்க.
ஆ யார் யார் இழிவுபடுத்தினது?
பெரியார் பெரியார் வந்து தங்கத்தை, அதாவது தங்கத்தட்டில் இருந்த மலம்னு இப்போ திருக்குறளை பேசினதா அவங்க சொல்கிறாங்கல்ல.
எந்த இடத்துல இழிவுபடுத்துனா? தங்கத்தட்டில் எப்படி மலம் இருக்கும்?
பெரியார் அப்படி சொன்னாருன்னு சொல்கிறாங்க அவங்க.
இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன்னா தங்கத்தட்டில் மலம் எப்படி இருக்கும்னு தான் நான் கேட்குறேன். எடுத்துக்காட்டே பொருந்தாதில்ல. திருக்குறளை மலம்னு சொல்ல வராரா?
அப்படின்னு பெரியார் சொன்னதாக தானே அவர் சொல்கிறாரு. பெரியார் அப்படி சொல்லியிருக்கிறாரா?
எனக்கு தெரிஞ்சு சொல்ல, இவர் புதுசாக ஏதோ கதை விட்டுக்கிட்டு இருக்கிறாரு.
ரொம்ப காலமாக அதை சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க.
ஏங்க இவர் பெரியார்கிட்ட இருக்கும், பெரியாருடைய பணியம் போடும் போதெல்லாம் ஏங்க பேசலை? அப்போ பேச வேண்டியதானே இதை? எம்ஜிஆர் நகர் மார்க்கெட்டு பொதுக்கூட்டங்கள், அண்ணன் குளத்தூர்மணியனை ஏற்பாடு செய்திருக்கிற கூட்டங்கள் எல்லாம் வாயிலேயே பேசுனீங்களா? அப்போ சொல்ல வேண்டியதானே? நான் சொல்கிறேன், என்கிட்டே சொன்னார் சீமானு. இளவல ரெண்டு துண்டு விரிப்போம். என்னென்ன துண்டு?
ஒரு ஒன்று தமிழ் தேசிய துண்டு, ஒன்று திராவிட துண்டு, எந்த துண்டில் அதிக காசு வருதோ அதை தூக்கி தோளில் போட்டுட்டு போயிட்டே இருக்கணும். தமிழ் தேசிய துண்டில் இப்போ காசு நிறைய வருது, அதை தூக்கி தோளில் போட்டுட்டு போயிட்டு இருக்கிறாரு. தினந்தோறும் கட்சியை விட்டு வெளியில் போயிட்டு இருக்கிறாங்க. நான் இன்னொரு குற்றச்சாட்டை பதிவு பண்ணுறேன். சில அதான் சொன்னேன், மலம் திண்ணிகளினுடைய மலத்தை திங்கிறவனை பற்றியெல்லாம் பேசக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். அவன் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கைக்கூலியாக மறைமுகமாக செயல்பட்டு இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியை உடைத்து கொண்டிருக்கிறான் என்பதை சீமான் உணர வேண்டும்.
யார் சொல்றீங்க?
நீங்கள் யாரை முதல்ல கேட்டீங்க?
சாட்டை.
ஆ, நான் மலம் தின்னின்னு சொல்கிறேன்.
அவர் எப்படி திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுறாருன்றீங்க?
ஏங்க சி ஸ்கொயர்கிட்ட பணம் வாங்கி தாங்க சேனலே ஆரம்பித்ததாக நான் சொல்லலை, தமிழா தமிழா பாண்டின்னு சொன்னார். புரியுதுங்களாப்பா? இப்போ பிஜேபி வந்து ஒவ்வொரு மாநில கட்சிகளையும் உடைச்சி சுக்குநூறாக்கி அங்கே ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று துடிக்கிற பிஜேபியினுடைய அஜெண்டாவை தான் இப்போ திமுக கையில் எடுத்திருக்கிறதோன்னு தோணுது. நாம் தமிழரை உடைப்பதற்கு நீங்கள் சொல்கிற அந்த மலந்திண்ணியை வந்து கையில் வச்சுக்கிட்டு உடைச்சிக்கிட்டு இருக்கு. நேற்று கூட திருச்சி மண்டலத்தில் நிறைய பேர் கட்சியை விட்டு வெளியில் போயிட்டாங்க, தெரியுமா உங்களுக்கு?
என்ன காரணம் சொல்றாங்க?
எல்லோரும் என்ன, இது வந்து பரவலாவிய அரசியல் தன்மை இல்லை, சுயநல அரசியல் கோலோச்சுகிறதுன்னு சொல்கிறாங்க.
வெளியே வந்து எல்லாரும் சொல்றதுன்னா அப்ப அதையெல்லாம் ஸ்டேட்மெண்ட்டாக பார்க்கணுமா?
ஆமாம், பார்த்து தான் அவனு சொல்கிறேன் பூரா அதைத்தானே சொல்கிறான்.
வெளியே வந்த அப்புறம் ஆயின்னு சொல்லுவாங்க.
ஆ, வர்றவன் பூரா அதை தான் சொல்கிறான். புரியுதுங்களா?
உள்ள இருக்கும்போதே இவங்க போராடணும்ல.
உள்ளே உள்ளே இருக்கிறவன் கிட்டத்தில் போய் இருக்கிறவன்லாம் இப்போ நீங்கள் அவன் அந்த அந்த சீமானை சுற்றி இருக்கிறவன் எல்லாரும் சம்பாத்தியவாதிகள். எட்டத்தில் நிற்கிறவன் என்ன கிட்டத்தில் போகல, கிட்டத்தில் போனால் வெளியேறிடுவான். கிட்டத்தில் போனவன்லாம் வெளியேறிட்டான். ஒரு வட்டம் இருக்குது, அந்த வட்டம் மட்டும் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கும், மற்றவங்களாம் எவனும் சம்பாதிக்க முடியாது. அங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கு, பெரிய லாபிகள் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ திமுகவினுடைய அஜெண்டாவாக அந்த கட்சியில் ஒரு ஏஜெண்டாக செயல்படுகிறவன் தான் இந்த மலம் திண்ணி. நீங்கள் விசிகாவில் பாருங்கள், இன்னைக்கு பிரச்சனை தொடங்கியிருக்குல்ல. தீ விடுதலை சிறுத்தைகளை உடைப்பதற்கு கூட திமுக கங்கணம் கட்டி இருக்கிறதை நாம் கண்களால் பார்க்கணும்.
விடுதலை சிறுத்தைகளை உடைப்பதற்கா?
உடைப்பதற்கு ஆமாம், அன்னைக்கு பிஜேபி அஜெண்டாவை தான் திமுக கையில் எடுத்திருக்கு. நாம் தமிழரை உடைக்கணும், அதுக்கு ஒருத்தனை ரெடி பண்ணிடுச்சு. விடுதலை சிறுத்தைகளை உடைக்கணும், அதுக்கு ஒருத்தரை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, அதுவும் தெரியும்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் பேசுறாரு, ஆட்சியில அதிகாரத்துல பவர் வேணும், ஷேரிங் வேணும்னு பேசுறாங்க. மதுவிலக்கு மாநாட்டுக்கு அதிமுகவை அவங்க தான் அழைப்பு எடுத்தாங்க.
அவர் என்ன திமுக
இதுல திமுக வந்து சதி செய்யுதுன்னா என்ன லாஜிக் இருக்கு இதுல?
இல்லை, நான் என்ன நான் என்ன இல்லை, நீங்கள் போ போ நீங்கள் புரிஞ்சுக்குங்க நான் சொல்கிறத. பிஜேபி என்ன வேலை செய்ததோ அதைத்தான் திமுக செய்கிறது என்பது.
எந்த இல்லை, நீங்க அதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லுங்க. அதுக்கு ஒரு விஷயம், திமுக வந்து எப்படி இன்னொரு கட்சியை போய் உடைக்க முடியும்?
ம்
அப்ப அந்த அளவுக்கு விசிகே பலகீனமா இருக்குன்னு ஒத்துக்கிறீங்களா?
அப்போ பே பலகீனமாக இல்லைங்க, நீங்கள் விடுதலை இல்லை இல்லை ஒரே ஒரு செய்தி.
அப்போ அப்ப நீங்க சொல்றதுக்குள்ள அதாங்க அர்த்தம். ஒரு கட்சி வெளியில இருக்கிற கட்சி இன்னொரு கட்சிக்குள்ள உடைக்க முடியும்னா அப்ப விசிகே பலகீனமா இருக்குன்னு அர்த்தம்.
ம் விசிகா பலவீனம்னு நான் சொல்ல வரல, அது முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்கள் குதர்க்கமாலாம் கேள்வி கேட்கக்கூடாது. விடுதலை சிறுத்தைகள் பலம் பொருந்திய கட்சி, அந்த தலைவரை தாண்டி விசிகா புதுசாக ஒரு அமைப்பு உருவாகாது. ஆனால் அதுக்குள்ளே இருக்கிறவனை தூக்கி கொண்டு வந்துருங்கிறதுல பெரும் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
புரியுதுங்களா? நான் சொல்கிறேன், இப்போ எம்பியான துரை ரவிக்குமார் பக்கா திமுககார், உங்களுக்கு தெரியுமா?
விசிகாவுடைய பொதுச் செயலாளருங்க,
உங்க உங்களுக்கு உங்களுக்கு அப்படி தாங்க பேச தெரியும்.
பொதுச் செயலாளருங்க, எம்பிங்க, தொடர்ந்து ரெண்டு முறை எம்பியா இருக்கிறாருங்க.
ஏங்க இருக்கட்டும். இப்போ எதுக்கு நான் சொல்கிறேன், இந்த திமுகவை விட்டு எழுச்சி தமிழர் அவர்களை பிரியக்கூடாத அளவிற்கு பிணைப்போடு இணைப்போடு இருந்து கொண்டிருக்கிற ஒரே நபர் ரவிக்குமார் தான். ரவிக்குமார் வந்து திமுக அனுதாபி. இவர் வந்து என்ன செய்யறா, பெரிய லாபி நடக்குதுங்க, திமுக விட்டு நம்ம போகக்கூடாது, இங்கே தான் சரியானது. தலைவரை தடுத்து நிறுத்துகிற ஒரு இடத்துல துரை ரவிக்குமார் இருக்கிறார். நான் சொல்கிறேன், இதுதான் லாபி. திமுக செய்கிற லாபி. இப்போ நாம் தமிழருக்கு ஒரு லாபியை நியமிச்சிட்டாங்க, அந்த வேலை கச்சிதமாக போயிட்டு இருக்கு. விடுதலை சிறுத்தையில் ஒரு லாபியை நியமிச்சிருக்கிறாங்க, கட்சியை உடைக்க முடியல, ஆனால் கட்சியை கட்டுப்பாட்டுக்குள்ள தன் பக்கம் வச்சிருக்காங்க. இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு விஷயம்? இப்போ மறுமலர்ச்சி திமுக இருக்கு, அது அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அது. ஆனால் இங்கே உடைப்பதற்கு ஒன்றும் இல்லை. அதை பெருசாக கம்யூனிஸ்டுகளை உடைக்க முடியுமா நீங்கள்? அண்ணா வேலுமுருகன் இப்போ எங்கே நிற்கிறாரு? உங்கள் கூட்டணியில் தானே. எங்கே அவர்? அடித்து உட்கார வச்சிருக்கிறீங்க, பேசவே கூடாது கம்முன்றுட்டாங்க. இது யாருடைய லாபி? பிஜேபியினுடைய லாபியை இன்னைக்கு திமுக கையில் எடுத்திருக்கு. அது தெரியாமல் நீங்கள் வந்து அரசியல் உள்ளே இருக்கிற அணுகுமுறைகளை கையில் எடுங்க முதல்ல. ரொம்ப விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் நான் இப்பொழுது சொல்லுகிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதிய கூட்டணி உருவாகிறது. அந்த கூட்டணியில் எழுச்சி தமிழர் இடம்பெறுகிறார். திமுக கூட்டணி நீடிப்பதற்கு வாய்ப்பே இல்லை.
இல்லை, இப்போ ஒருவேளை திமுக கூட்டணி விசிகே ஒளி விசிகே வெளியே வருதுன்னா கட்சி ரெண்டாக பிளக்கிறதுக்கான வேலைகள் நடக்குதுன்னு சொல்றீங்க. இப்போ
அப்படியெல்லாம் கிடையாது. அதான் ரெண்டாக பிளக்கிறதுக்கெல்லாம் இங்கே ஆளுமைத்தன்மை எவனும் கிடையாது. ஒரு சில பேர் பதவிகளுக்காக சுகத்துகளுக்காக போகிற கூட்டம் இருக்குது.
யாரை சொல்றீங்க நீங்க?
துரை ரவிக்குமாரே போகலாம், ஏன் போகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
ம், அவர் ஒருத்தர் வச்சு தான் நீங்க சொல்றீங்களா அப்போ?
நீங்கள் ஒரு ஆளுமைன்னு பேசுகிறீங்களா? நீங்கள் தலைப்பு செய்தி நாளைக்கு வந்து ரவிக்குமார் இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன்னா இல்லை இல்லை
இல்லைங்க, பொதுவாக அப்படி ஒரு டாக் இருக்குங்க. பொதுவாக அப்படி வெளியில இருக்கவங்க பேசுவாங்க, சானவாஸ் அவர்களை சொல்லுவாங்க, எஸ் எஸ் பாலாஜியை சொல்லுவாங்க, இதெல்லாம் வெளியில சும்மா பேசுவாங்க.
ம்
முகில் அவர்கள் வந்து ஒரு அரசியல் தெளிந்தவர், விடுதலை சிறுத்தைகளோட ஒரு இணக்கமான அரசியல் பேசக்கூடியவர்.
ம்
நீங்க அப்படி சொல்றது அதிர்ச்சியா இருக்கே. நீங்களே வெளியில இருக்கவங்க போல பேசுறீங்களே அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளை.
ஆமாம் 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 பேசுவேன். ரவிக்குமாரோட எத்தனை பேர் நிற்பாங்க? கீழே நான் அந்த தொண்டர்களோட பழகக்கூடிய இடத்துல இருக்கேன், தலைவர்களோட பழக மாட்டேன். புரியுதுங்களா? தொண்டன் வீசான் அவராங்க வணக்கம் சொன்னால் கூட சொல்ல மாட்டான்னு சொல்லுவான். எப்படி நாடாளுமன்ற உறுப்பினர்? யாருக்கானவர்? எதற்கானவர்? நான் சொல்லலைங்க, கட்சி கடைமட்ட தொண்டன் சொல்கிறான். விழுப்புரம் தொகுதியில் இருக்கிற கடைமட்ட தொண்டன் பேசுவான். ஐயய்யா அந்தாளா. இன்னொன்று சொல்லவா, விடுதலை சிறுத்தைகளை நாடாளுமன்ற சீட்டு ஒதுக்கும் போது மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பியது துரை ரவிக்குமாருக்கு தெரியுமா உங்களுக்கு? தலைவர் அவர்கள் தன்னிச்சையாக ஒரு கூட்டத்தையே விழுப்புரம் தொகுதியினுடைய பொறுப்பாளர்கள் அத்தனை பேரையும் அழைச்சி பேசி காம்ப்ரமைசன் ஆகி தான் அவரை நிறுத்தினாங்க. அது உங்களுக்கு தெரியுமா? மிகப்பெரிய எதிர்ப்பு. ஆனால் இப்பவும் மாறல.
பொன்முடி அவங்க பொண்டாட்டி காலில் போய் விழுந்தார் தெரியுமா? எத்தனை பேர் ஏற்றுக்குனா? காரி துப்புனானுங்க தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? அதனால தான் சொல்கிறேன், திமுகவினுடைய லாபி, திமுகவினுடைய அனுதாபி, திமுகவினுடைய கைக்குலின்னு சொன்னேன். இப்போவும் சொல்கிறேன்.
இப்போ திமுகவுக்கு போவாருன்னு சொல்கிறீங்க. இப்போ
நாளைக்கு போகிறதுக்கு கூட என்ன என்ன அவருக்கு தேவை என்னங்க? பதவிங்க. ஏங்க, சுயமரியாதை இயக்கமாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளை ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் போய் ஒரு ஒரு பொன்முடி என்கிற ஒரு சாதாரண அமைச்சருடைய மனைவி காலில் விழுகிறாருன்னா என்ன மரியாதை சொல்லுங்க பார்ப்போம். அதனால் இப்போ நான் சொல்கிறேன், விடுதலை சிறுத்தைகளை எவனாலும் உடைக்க முடியாது. இது போன்ற ஒரு சில பேர் வந்து பதவிக்கும் சுகத்திற்கு ஆசைப்பட்டு வேணா திமுகவுக்கு மாறலாமே ஒழிய தலைவரையோ கடைமட்ட தொண்டனையோ எவனும் விலைக்கு வாங்க முடியாது. இதுதான் விடுதலை சிறுத்தையினுடைய நிலைப்பாடு. நான் திருப்பியும் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பலம் பொருந்திய கூட்டணியை அண்ணன் திருமாவளவன் உருவாக்குவார். நம்பிக்கையோடு காத்துருங்க.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.